இன்னைக்கு திண்டுக்கல் திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற சமூக சமத்துவ மாநில மாநாட்டிற்கு சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த மாநாட்டிற்கு தலைமையேற்று என்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தை வழிநடத்தி சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகுந்த தலைவர், தமிழின வேந்தர் என்று மக்களால் செல்லமாக அமைக்கப்படு அமை அழைக்கப்படுகின்ற டாக்டர் பே john pandian ஐயா அண்ணன் அவர்களே, தம் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நமது அவருடைய துணைவியார் எங்களது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருமதி ஜா பிரிசில்லா பாண்டியன் அவர்களே, இங்கே வ இங்கே வருகை புரிந்து சிறப்பாக உரையாற்றவருக்கு வந்து வருகை புரிந்திருக்கின்ற இந்த மாநாட்டிற்கு பெருமை சேர்த்திருக்கின்ற நமது முன்னாள் மத்திய அமைச்சரும் நமது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய நமது தோழமை கட்சியான தமிழ் மாநில காங்கிரஸ் இங்கே ஜெகன்மூர்த்தியார் கட்சியிலிருந்து புரட்சி பாரதம் கட்சியிலிருந்து பேசிய அன்பிற்குரிய சகோதரர்களே மற்றும் இங்கே மிக மிகச்சிறப்பாக நல்லதொரு கருத்துக்களை எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கின்ற பேசி அமைந்திருக்கின்ற அருமையான அருமை சகோதரர் கேசி தலைவர் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் அருமை சகோதரர் கே சி Thirumaran Ji அவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நமது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை அண்ணன் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் ச திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான அருமையண்ணன் கழகத்தினுடைய பொருளாளர் எங்களுடைய கழக பொருளாளர் அருமையண்ணன் நமது திண்டுக்கல் சி சீனிவாசன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அன்பு சகோதரர்கள் இங்கே மாநில நிர்வாகிகள் சுதாகர் சுதாகர் அவர்களே, நளினி சாந்தகுமார் அவர்களே, ஜேன் பிரின்ஸ் ஜான் அருணா பிரின்ஸ் அவர்களே, தமிழரசன் அவர்களே, அமுத முரளி அவர்களே, மரிய சுந்தரம் யாதவ் அவர்களே, கோபாலகிருஷ்ணன் அவர்களே, அருமை இங்கே வருகை புரிந்து உரையாற்றி பெருமை சேர்த்திருக்கின்ற ஜா லியாங்கோ பாண்டியன் அவர்களே, அருமை சகோதரர் வினோ சகோதரி வினோலின் நிவேதா அவர்களே, சேகர் அவர்களே, சேகர் ரவி ரவீந்திரன் அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே மற்றும் மாவட்ட செயலாளர்கள் அருமை சகோதரர் திரவியம் உள்ளிட்ட கு சுப்புலட்சுமி, ஜெயந்திர பிரஸ் உள்ளிட்ட அருமை சகோதரர் சகோதரர்களே மற்றும் மா வருகை புரிந்திருக்கின்ற மாவட்ட நம்ம நமது அருமையண்ணன் நமது ஜே தலை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற தமிழகம் நமது John Pandian அண்ணன் அவர்களை அவர் தலைவராக தலைவராக மட்டுமல்ல, அவருடைய தலைமையை இன்றைக்கு அவரை உயிர் மூச்சாகவும் கருதுகின்ற இந்த பகுதியினுடைய அந்த மாவட்ட கழக செயலாளர்களே, இங்கே அந்த அந்த மற்றும் வருகை புரிந்திருக்கின்ற வருகை இங்கே தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமையண்ணன் நமது தலைவர் ஜி ஜி கே வாசன் அண்ணன் அவர்கள் இங்கே ட்ரெயினை பிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் அவசரத்தில் இருக்கிறார். அன்னை அவருக்காக வழிவிட்டு அந்த வகையில் பல்வேறு கருத்துக்களை எல்லாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இங்கே அருமையண்ணன் நமது John Pandian அவர்களை பற்றி பேசிவிட்டு அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த ஜான் நமது John Pandian அவர்களை நான் பல ஆண்டுகளாக எனக்கு நன்றாக தெரியும். நாங்களெல்லாம் நன்றாக தேர்தல் கூட்டணியிலே, அது தேர்தல் கூட்டணியிலே இருந்தாலும் தோழமை கட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது எதிரணியிலே இருந்தாலும் சரி, அவர் எங்களோடு எப்பொழுதும் அன்போடு பழகக்கூடியவர். அதில் அந்த அன்பு என்றைக்கும் மாறாமல் எதிரணியிலே இருந்தாலும் அவரோடு அரவணை எல்லோரும் அன்பு பாராட்டுகின்ற அருமையான பண்பாளர். முதலிலே ஒரு கட்சியுடைய தலைவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய அன்பு அன்பு அவ்வளவு அன்புகள் அன்பு செலுத்தக்கூடியவர். அது மட்டுமல்ல, தன்னை நம்பி இருக்கின்ற தொண்டர்களை உயிர் மூச்சு உயிரே போனாலும் சரி அவர்களுக்காக தன்னுடைய உயிர் உயிரை கூட தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு அந்த தொண்டர்களை காப்பாற்றுகின்ற அருமையான அற்புதமான தலைவர். நாங்கள் கூட நாங்களாம் அப்போ சொல்லுவோம், இப்படி தலைவர்னால் அப்படித்தான் இருக்கணும். தொண்டர்களை வந்து தன்னை உயிர் காப்பாற்று தன்னை போற்றுகின்ற தொண்டர்களை தன்னுடைய உயிராக நேசிக்கின்ற ஒரு போலித்தனம் இல்லை, அவரிடம் ஒரு வேஷம் இல்லை, ஏமாற்ற வேண்டிய எண்ணமும் இல்லை. அது இங்கே அந்த அளவிற்கு சிறப்பாக தன்னுடைய கட்சி தொண்டர்களை அரவணைத்து மக்கள் பணியாற்றியிலே ஒருங்கிணைத்து அருமையாக செயலாற்றி கொண்டிருக்கிறவர். அதில் மட்டுமல்ல, இன்றைக்கு நமது அந்த விளிம்பு நிலை மக்களுக்காக அவர் போராடுகின்ற போராட்டம், அதிலும் அந்த அவருடைய உரிமைக்காக அவருடைய குரல் கொடுத்து, அது மட்டுமல்ல ஆக்கபூர்வமான செயலிலே ஈடுபட்டு அவர்களை மரியாதை, இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரும் மரியாதையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் பட்டியலின மக்களிலிருந்து பட்டியலினத்திலிருந்து அந்த மக்களை விடுவிப்பதற்காக அவர் எடுத்திருக்கிற முயற்சி அளப்பரிய முயற்சி. அது என்றைக்கும் என்றைக்கும் நினைவிலே கொள்ளத்தக்கது. அந்த அளவிற்கு அது முதலிலே முதல் வெற்றியாக பட்டியலின பட்டியலிருந்து இங்கே பட்டியலினத்திலிருந்து அவர்கள் வெளியேறுவதற்காக இன்றைக்கு மத்திய மத்திய அரசும் அன்றைக்கு மாநில அரசுடைய ஒருங்கிணைப்போடு அரு இங்கே பிரதம மந்திரி மோடி மோடி அவர்கள் அந்த பட்டியல் அவருடைய கோரிக்கை முறையிலே நிறைவேற்றுகின்ற வரையிலே நாடாளுமன்றத்தில் முதல் வெற்றியாக அவருடைய கோரிக்கை கோரிக்கையுடைய முதல் வெற்றியாக இங்கே நாடாளுமன்றத்தில் இங்கே தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார். அது மட்டும் அதற்கு நமது எடப்பாடியார் அவர்களும் அன்றைக்கு முதல் முதலமைச்சராக இருந்து அவருடைய கோரிக்கைக்கு உயிரூட்டாக்கி உயிரோ உயிரோட்டம் கொடுப்பதற்காக உறுதுணை புரிந்திருக்கிறார். அப்படிப்பட்ட அவருடைய அந்த பட்டியலின மக்கள் மட்டுமல்ல, அவருடைய சுயமரியாதை மக்கள் மொத்த மொத்தமாக இந்த கட்சியினுடைய தமிழக மக்கள் மக்களுடைய அந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, அந்த இயக்கத்தின் Devendrakula Velalar சமுதாயம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமுதாயத்திற்காகவும் அவர் சார்ந்திருக்கின்ற தேவேந்திர சமுதாயம் மட்டும் மட்டுமல்ல, அவர் சா தமிழ் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கே, தமிழ் பேசுகின்ற அனைத்து மக்களுக்கும், தமிழக மக்களுக்கும், ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் அவர் பல்வேறு தீர்மானங்களை தீர்மானத்தை படித்து பார்த்தேன். அதில் தேவேந்திர குல வேளாளர்களுடைய மட்டும் அவர்களை மீட்டெடுப்பதற்கு மட்டுமல்ல, அவருடைய உரிமைகளுக்காக மட்டுமல்ல, அவருடைய சமுதாயத்தில் மரியாதையுள்ள ஒரு சமுதாயமாக, மதிக்கக்கூடிய சமுதாயமாக மாற்றி அமைக்க வேண்டும் என்று மட்டுமல்ல, குறிக்கோள் உன்னதமான குறிக்கோள் மட்டுமல்ல, அனைத்து சமுதாயத்தினருக்குமே அவர் இங்கே தொண்டை ஒரு அரசியல் கட்சி தலைவராக சம் தான் சார்ந்திருக்கின்ற சமுதாய மக்களுடைய நலனுக்காக மட்டுமல்ல, அதற்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுத்து அதை அந்த சமுதாயத்தை பேணி காத்து வளர்த்தெடுத்தாலும் கூட மற்ற சமுதாயத்திற்கும் அவர் உறுதுணையாக இருந்து அவருடைய குறி உரிமைகளுக்காகவும் அவர்கள் குரல் கொடுத்திருப்பது உள்ளபடியே பாராட்ட வேண்டிய ஒன்று. அனைத்து எல்லா வகையிலும் அதே போல தான் இன்றைக்கு வந்திருக்கிறார். அவரை பாராட்டுவதற்காக வாழ்த்துவதற்காக இங்கே வந்திருக்கிறார். அருமையான ஜி கே வாசன் அவர்கள் வந்திருக்கிறார்கள் சொன்னால் அவரும் படித்தான். தான் நடத்துகின்ற கட்சியிலே தன்னை நேசிக்கின்ற தன்னுடைய தன்னை நம்பி இருக்கின்ற அந்த தலைவர்களுக்கு, தன்னுடைய கட்சி நம் தோழர்களுக்கெல்லாம் என்றைக்கும் அவர் உன்னதமான எவ்வளவு பாசத்தோடும் பற்றோடும் அவருடைய குடும்பத்திலே ஒரு அங்கமாக அவரையும் அவருடைய நேசிக்கிறார். ஆக தலைவர்கள் என்று சொன்னால் இப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் வாசகம் போன்ற தலைவர்களெல்லாம் வந்து அருமையண்ணன் ஜா John Pandian போன்ற தலைவர்களை வாழ்த்துவது ஒரு சால சிறந்த பொருத்தமான ஏற்பாடு. ஆகவே அப்படிப்பட்ட இன்னும் பல்வேறு விஷயங்களை அரசியல் கருத்துக்களை எல்லாம் சொல்கிறார் சொன்னாலும் கூட நேரத்தினால் விதி நான் சொல்கிறேன். நமது அருமையினன் நமது John Pandian அவர்கள் அவர் எடுத்திருக்கிற முயற்சி இன்னும் எடுக்க வேண்டிய அவர் எடுக்கிற அனைத்து முயற்சியிலும் முழுமையாக வெற்றி பெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நமது அருமை பொதுச் செயலாளர் அருமையன் எடப்பாடியார் அவர்களும் இங்கே வருகை அங்கே உங்களுக்கு உறுதுணையாக நிச்சயமாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அதே போல் உங்களுடைய கோரிக்கைகளெல்லாம் வென்றெடுப்பதற்கு நானும் இங்கே எங்களுடைய கட்சியுடைய பொருளாளர் அருமையன் திண்டுக்கல் சீ சீனிவாசன் அவர்களும் உங்களுக்கு உற்ற துணையாக இருந்தது. உங்களுடைய இயக்கமும் உங்கள் வெற்றி பெறுவ உங்களுடைய இயக்கத்தில் உறுதுணையாக இருந்தது. உங்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேற்றுவதற்கு நாங்கள் நிச்சயமாக அடுத்து வரவிருக்கின்ற ஆட்சி அது நமது கூட்டணி ஆட்சி தான், அது எந்த கட்சி சந்தேகமும் இல்லை. அந்த அந்த கூட்டணி அமை ஆட்சி நமக்கு அமைகின்ற பொழுது நீங்கள் இங்கே வைத்திருக்கின்ற தீர்மானத்தை எல்லாம் செயல் வடிவம் பெறுவதற்கு அதற்கு உறுதுணையாக இருந்து நாங்கள் உற்ற துணையாக இருப்போம் என்பதை மட்டும் தெரிவித்து இந்த மாநாடு எல்லா வகையிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. வெற்றி பெற இன்னும் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு இங்கே நான் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்து உங்களுடைய அரசியல் கோரிக்கைகளும் வெற்றி பெறுவதற்காக இங்கே வாழ்த்தி வாழ்த்தி அந்த இந்த வாய்ப்பினை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா உங்களோட சிறப்பான உரைக்கு. அடுத்ததாக நமது முன்பாக தமிழ் மாநில காங்கிரசின் தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர், மாநிலங்களவையின் உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு ஜி கே வாசன் அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்.